நானே இதெல்லாம் தேடி பார்த்தேன். ஆரம்பத்தில் இந்த ஐடியா இல்லைங்க. ஒன்று, 38 பிளேட், 4 வண்ணங்களில் 40 அட்டைகள் இருக்கும். சினரோரியா ஐ டிராப் இருக்கு. 21வது பொருள் என்னன்னு கேட்டீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. அன்பு நண்பர்களே, விலோசனம் கண்ணாடி கழட்டும் பயிற்சியில முதல் 5 நாள் பல்வேறு பயிற்சிகளில் நிறைய உபகரணங்கள், டூல்ஸ் தேவைப்பட்டுச்சு. இதையெல்லாம் நீங்கள் தேடி தேடி கண்டுபிடிக்கிறதுக்கும் வாங்குறதுக்கும் ரொம்ப சிரமமாக இருக்கும். நானே இதெல்லாம் தேடி பார்த்தேன். ஆரம்பத்தில் இந்த ஐடியா இல்லைங்க. இந்த மாதிரி ஒரு டப்பாவில் வந்து இந்த கண்ணாடி கழட்டும் பயிற்சிக்கு தேவையான எல்லா பொருள்களையும் போட்டு கொடுக்கறதா ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன். இதுக்கு பேர் ஐ கிட்டுன்னு பேருங்க. ஆரம்பத்தில் எனக்கு இந்த ஐடியா இல்லை. இந்த வகுப்பு நடத்துறது முதல்ல அம்பகம்னு ஆரம்பித்து நிறையா விஷயங்கள் வர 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 புதுசு புதுசாக வந்து இது ஒரு சிலபஸ் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நிறைய பொருட்கள் தேவைப்பட்டுச்சு. இதை தேடி பார்த்தா ஒவ்வொன்றும் வேறு வேறு இடத்துல இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் எல்லாத்தையும் இத்தனை பொருளையும் தனித்தனியாக வாங்குறதுனா பெரிய சிரமம். அப்படிங்கிறதுனால நாம் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து ஒரு டப்பாவில் போட்டு ஐ கிட் அப்படின்னு கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். இந்த ஐ கிட்டில் மொத்தம் 23 பொருள் இருக்கும். அது என்னென்னு பார்க்கலாங்க. ஒன்று, 38 பிளேட், 38 பிளேட் பார்த்தீங்களா? அந்த 38 விதமான படங்கள் இருக்கிற ஒரு புத்தகம். இது வந்து முதல் பொருள். ரெண்டாவது பொருள் வந்து இந்த புத்தகத்தை பார்க்கறதுக்கு சிறப்பாக ஒரு கண்ணாடி இருக்கு, ஸ்பெஷல் கிளாஸ் ஸ்பெக்ஸ். இது வந்து இரண்டாவது பொருள். மூணாவது வந்து சிறிய எழுத்துக்கள், பொடி எழுத்துக்கள், நுண் எழுத்துக்கள், அதாவது ஸ்மால் ஃபைன் மைக்ரோ எழுத்துக்கள் வந்து தமிழிலும் ஆங்கிலத்திலும், தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ஒரு புத்தகம் நம்ம தயார் பண்ணியிருக்கிறோங்க. இந்த புத்தகத்தில் 3 வகையான எழுத்துக்கள் இருக்கும். 3 வகையான ஃபாண்ட்டில் 3 வகையான எழுத்துக்கள் தமிழிலும் ஆங்கிலத்திலும் இருக்கும். இந்த புத்தகம் வந்து மூன்றாவது பொருள். நாலாவது பொருள் கார்டு, கலர் கார்டு பிராக்டிஸ். 4 வண்ணங்களில் 40 அட்டைகள் இருக்கும். 4 கலரில் 40 கார்ட்ஸ். இது வந்து நான்காவது பொருள். அஞ்சாவது வந்து கண்ணை கழுவுவதற்கு ஐ வாஷ் கப். இது வந்து ஐந்தாவது பொருள். ஆறாவது பொருள் வந்து கோல்டு பேக் அப்படிங்கிற குளிர்பத்து. இது வந்து ஆறாவது பொருள். ஏழாவது பொருள் ஒரு சாதாரண பருத்தி துணி, வெள்ளை நிற பருத்தி துணி, ஒயிட் காட்டன் கிளாத், கண்ணுக்கு மேலே கோல்டு பேக் போடுறதுக்காக. இது வந்து ஏழாவது பொருள். எட்டாவது பொருள் வந்து சூஜோக், அக்குபஞ்சரில் விரல்களை சூஜோக் அக்குபஞ்சருக்கான ஒரு பிளாஸ்டிக்.
ஒன்பதாவது பொருள் ஒரு பந்து. இது வந்து ஒன்பதாவது பொருள். 10வது பொருள் வந்து ஐ மூமெண்ட், கண் அசைவு பயிற்சிக்கு தேவையான சில படங்கள். இதை நீங்களே தயார் பண்ணலாம். ஒரு மாடல் இதில் இருக்குது. ஆரம்பத்தில் இதை வச்சு பண்ணுங்க, அதுக்கப்புறம் நீங்களே வரைஞ்சிக்கங்க. 11வது பொருள் வந்து அருள் பிரகாச மூலிகை கலிக்கம்னு இதுக்குள்ள இருக்குதுங்க. 11வது பொருள் அருள் பிரகாச மூலிகை கலிக்கம்னு மாதம் ஒரு முறை ஒரு சொட்டு கண்களுக்கு போடுற ஒரு மருந்து இருக்கு. 12வது திருநேத்திர மூலிகை தைலம் சொல்லி டெய்லி ஒரு சொட்டு கண்ணுக்குள்ள போடுற ஒரு மருந்து இருக்கு. 13வது அருள் ஜோதி நசிய மூலிகை தைலம் அப்படின்னு வாரத்துக்கு ஒரு முறை 2 சொட்டு மூக்கில் விடுவதற்கு ஒரு மருந்து இருக்கு. அடுத்தது 14வது அருள்நாதம் குதம்பை தைலம் அப்படின்னு வாரம் ஒரு முறை காதுக்குள்ள ஒரு சொட்டு விடுறக்கான ஒரு மருந்து இருக்கு. அடுத்தது சினரோரியா ஐ டிராப் அப்படிங்கிற ஹோமியோபதி மருந்து இருக்கு. கண் புரைக்காக ஸ்பெஷலா வந்து இது கண் புரைக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். கண் புரைக்கு பயன்படுத்துகிற ஸ்பெஷல் ஹோமியோபதி மருந்து சினரோரியா ஐ டிராப் இருக்கு. இது வந்து 15வது பொருள். 16வது பொருள் வந்து டாக்டர் சரவணன் அவர்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுத்த ரீடிங் சார்ட். இது வந்து 16வது பொருள். 17வது பொருள் வந்து சார்ட் ரீடிங். 1 அடி 2 அடி 20 அடி வரைக்கும் பின்னால் போய் படிக்கிறதுக்கான 6 விதமான அட்டை, சாரி 4 விதமான அட்டை. 2 அட்டைகளில் 4 விதமான படங்கள் இருக்கும். மொத்தம் 4 சார்ட் 2 அட்டைகளில். இது வந்து 17வது பொருள். 18வது பொருள் வந்து த்ரெட் அண்டு பீட்ஸ், கயிறு மற்றும் மணி. இது வந்து 18வது பொருள். 19வது பொருள் வந்து 30 ml இருக்கிற ஒரு ஐ டிராப் ஊத்துற சேமிச்சு வச்சுக்கிற தண்ணி சேமிச்சு வச்சுக்கிற ஒரு டப்பா. இது வந்து 19வது பொருள். 20வது பொருள் வந்து இன்ச் டேப். இது எதுக்குன்னு கேட்பீங்க. பல பேர்த்து வீட்டில் இன்ச் டேப் இல்லைங்க. 1 அடி 2 அடின்னு 20 அடி மார்க் பண்ணுறதுக்கு தேவையான ஒரு இன்ச் டேப். இது 20வது பொருள். 21வது பொருள் என்னன்னு கேட்டீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. அம்பகம் அப்படின்னு ஒரு 5 நாள் கண்ணாடி கழட்டும் பயிற்சி நடத்தி இருக்கிறாங்க. அதுல சிவவாக்கியர் அப்படிங்கிறவர் கல்லீரல் பயிற்சி, வால் கிளாக் பயிற்சின்னு நிறைய கற்றுக் கொடுத்துருக்காருங்க. அந்த 5 நாள் பதிவு செய்யப்பட்ட வீடியோ இந்த பென்டிரைவ்ல இருக்கு. இந்த பென்டிரைவும் அந்த டப்பாக்குள் இருக்கும். அது மட்டும் இல்ல, இன்னொன்னு சொல்ல போற ஆச்சரியப்பட போறீங்க. இந்த விலோசனத்துடைய 10 நாள் பதிவு செய்யப்பட்ட வீடியோவும் இதுக்குள் இருக்கும். அப்ப இந்த பென்டிரைவ்ல 21வது பொருள் அம்பகம் 5 நாள் பயிற்சியின் பதிவு செய்யப்பட்ட வீடியோக்கள். 22வது பொருள் விலோசனம் 10 நாள் பயிற்சியுடைய பதிவு செய்யப்பட்ட வீடியோக்கள். 23வது ஐ பேட்ச், அப்படிங்கிற முக்கியமான கண்ணை வந்து கட்டுறக்கான ஒரு ஐ பேட்ச் அப்படிங்கிற கண் முகமுடி. இந்த 23 பொருள்களும் ஒன்றாக ஒரு டப்பாவில் போட்டு ஐ கிட் அப்படிங்கிற பேர்ல உங்களுக்கு கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதன் விலை ரூபாய் 2450. பாருங்க, 23 பொருள் இருக்குங்க. இந்த ஒவ்வொரு பொருளும் பல இடங்கள்ல நீங்க தேடி கண்டுபிடிச்சு இதை வாங்கணும்னா கண்டிப்பா பல ஆயிரங்கள் ஆகும். அப்படிப்பட்ட எல்லா பொருள்களையும் பல இடங்கள்ல இருந்து கரெக்டாக எடுத்துட்டு வந்து சரியான முறையில் டப்பால போட்டு ரூபாய் 2450 ரூபாய்க்கு கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. விருப்பமுள்ள நபர்கள் நீங்க வாங்கிக்கலாம். அம்மி தற்சார்பு சந்தையில கிடைக்கும். aammii.com. Online மூலமா பர்ச்சேஸ் பண்ண தெரியாதவங்க 9500655548 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு இந்த ஐ கிட்ட வாங்கிக்கிங்க. இதில் உங்களுக்கு வீடியோவும் கிடைச்சிருது, பொருட்களும் கிடைச்சிருது. நீங்களே இந்த பயிற்சியை வீட்டில் செய்வதற்கு தேவையான எல்லா வகையான உபகரணங்களும் இந்த டப்பாவில் இருக்கிறது. எனவே ஐ கிட் என்ற இந்த டப்பாவை வாங்கி நீங்கள் வீட்டில் பயிற்சி செய்து உங்கள் கண்ணாடி கழட்டிக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.